ஸோ என்ன விஷயம்னா, படம் ஜாஸ்தி பார்க்க மாட்டேன். நான் முன்னாடி ஒரு படத்தை பற்றி பேச கூப்பிட்டப்பவும் இதான் சொன்னேன், நான் படங்களே அதிகமாக பார்க்க மாட்டேன். அது எதுக்குன்னா அதை வந்து நான் பெருமையாக தான் சொல்கிறேன். ஏன்னா அவங்க சொன்ன மாதிரி இங்கே பார்க்கக்கூடாத படங்கள், பார்க்க வேண்டாத படங்கள், குப்பை படங்கள் தான் நிறைய வருது. அப்படியே நமக்கு பிடிச்ச மாதிரி படமாக இருந்தால் கூட நமக்கு ஒத்துக்கக்கூடிய விஷயங்களோ, நமக்கு வந்து இல்லை இல்லை இந்த படத்தை நாலு பேர் போய் பார்க்கணும் அப்படின்னு நம்ம நம்ம கூட சில சமயம் ஓகே என்ஜாய் பண்ணியிருப்போம். ஒரு மூணு மூணு மணி நேரம் அதில் நமக்கு பொழுதுபோக்கு அம்சங்கள் ஏதாவது இருக்கலாம், காதல் காட்சிகள் இருக்கலாம், நம்மளை உணர்ச்சி வசப்பட வச்சிருக்கலாம். ஆனால் போய் இதை வந்து நாலு பேர் பார்க்கணும் அப்படின்னு சொல்கிற மாதிரி படங்களே இங்கே வர்றதில்லை, ரொம்ப காலத்துக்கு வரல அப்படிங்கிறது தான் என்னோட கருத்து. இந்த படம் வந்து வரும்போதே எனக்கு தெரிஞ்சது இது கண்டிப்பாக பார்க்கணும் அப்படின்னு சொல்லிட்டு. இந்த படம் பார்த்த அனுபவத்தை நான் சொன்னேன்னா ரொம்ப பர்சனலாக போயிடும், அது தேவையில்லை. ஆனால் என்ன அப்படின்னா, இந்த படம் வந்து ஒரு குழந்தை வந்து படம் பார்த்து முடிச்ச உடனே எதிரில் எதிர் சீட்டில் ஒரு குழந்தை இருந்தது. அவங்க அம்மா அப்பா குழந்தைங்க கூட்டிகிட்டு வந்திருந்தாங்க. என் பொண்ணு கொஞ்சம் பெரிய பொண்ணுனால அவளும் அழுதால ரொம்ப அழலை, அழு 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 அழுன்னு அழுதுது. அந்த குழந்தை வந்து அழுதுச்சு. அந்த குழந்தை அவங்க அம்மா அப்பாவுக்கு வந்து அது பெருமையா இருந்தது. என்னன்னா, இது படம் தானே, இது படம் தாண்டா, நடிப்பு அப்படின்னு சொல்லிட்டு சமாதானப்படுத்துற மாதிரியான விஷயங்கள் தான் வந்து அழ வைக்கிற படத்துல கூட நடி நடக்கும். குழந்தை அழறது வந்து அந்த அப்பா அம்மாவுக்கு கஷ்டமா இருக்கும். ஐயோ இப்படி அழற படத்துக்கு கூட்டிட்டு வந்துட்டோமே, அவங்களுக்கு அந்த சோக உணர்ச்சி சோகமா இருந்தா கூட கஷ்டமா இருக்கும். ஆனா இந்த படத்தை பொறுத்த வரைக்கும் இது படம் தாண்டா, இது கதை தாண்டா அப்படின்னு சொல்லி குழந்தைய வந்து சமாதானப்படுத்த வேண்டிய தேவை வந்து தியேட்டர்ல யாருக்குமே இருக்கல. ஒவ்வொரு பார்த்ததுல நிறைய பேர் குழந்தைகளை கூட்டி கொண்டு வந்திருந்தார்கள். குழந்தைகள் அழுதன, பெற்றோர் வந்து ஒரு கனத்த மௌனத்தோட குழந்தை அழறதை வந்து சமாதானப்படுத்தி கூட்டிட்டு போயிருந்தாங்க. அந்த விதத்துல இது ஒரு மிகப்பெரிய வெற்றி. இந்த படம் சொன்ன விஷயங்களும் சரி, அங்க அந்த அந்த குழந்தைக்கு நேர்ந்த விஷயத்தை வந்து ஒரு குழந்தை மனசை பாதிச்சு அதை அழுத அழுக வச்சது வந்து படத்துக்கு வெற்றி. ஏன்னா இது வந்து ஒரு திணிக்கப்பட்ட சோகம் இல்லை, அவங்க சொன்ன மாதிரி சோகத்தை பிடுங்கலை. இதுல நடக்கிற சோகம் வந்து ஒரு இயக்குனரோட கற்பனையில ஒரு சைக்கோத்தனமான வில்லன் வந்து ஒரு ஒரு பயங்கரமான ஒரு கஷ்டப்படுற ஒரு ஹீரோவையும் அந்த ஹீரோவுடைய ஒரு ஒரு புனிதம் வாய்ந்த ஒரு தங்கையை வந்து கற்ப அந்த மாதிரி ஒரு எந்த ஒரு சோகமும் கிடையாது. நாளிதழ்கள்ல நம்ம எப்பயுமே கடந்து, எனக்கு முதல்ல வந்து அந்த சின்ன குழந்தைய காட்டும் போது நான் ரொம்ப பயந்தேன். ஆனா வந்து சரி, அவர் வந்து அந்த அளவுக்கு கூட நம்மளை கொடுமைப்படுத்த விரும்பல. ஒரு ஆழ்துளைக்கு ஆழ்துளை கிணறுல வந்து விழுந்து எத்தனையோ குழந்தைங்க செத்து போகுது. நான் எத்தனையோ நியூஸ் பார்த்துருக்கோம் நம்ம. எனக்கு சில பேர் கூட ஞாபகம் வருது, பிரின்ஸ்னு ஒரு ஒரு பையனை வந்து மூணு நாள் அவன் வந்து இருந்து. ஆனா இது தொடர்ந்து நடந்துட்டே இருக்கு. இந்த படம் வந்த உடனே நிறைய பேர், சில பேர் படத்தை வந்து எதையாவது எதிர்க்க விமர்சனம் சொல்லணுங்கிறதுக்காகவே வேற சில படங்கள் இந்த மாதிரி வந்திருக்குன்னு காட்டியிருக்காங்க. இந்த மாதிரி மா மலையாளத்துல ஒரு படம் வந்திருக்கு, த்ரில்லிங்கா வந்திருக்கு. எனக்கு வந்து என்ன தெரியும், வந்து விஷயத்தையே புரிஞ்சுக்கல. இந்த ஆழ்துளை கிணறுங்கிறது வந்து அது அதுதான் படம், அதை வச்சு ஒரு த்ரில்லர், அது ஒரு விஷயம், அது ஒரு கருவியா தான் அவர் பயன்படுத்துறாரு. படத்தோடைய ஆன்மா வேற. படத்தோட ஆன்மா என்னன்னா, அது இப்படி வந்து எளிய மக்களையும் புறக்கணிக்கப்படுற மக்களுக்குமான விஷயங்கள் வந்து வளர்ச்சியே பெறலை. அவங்கள வந்து இன்னும் இன்னும் இந்த வளர்ச்சிங்கிற பேர்ல ஒரு செயற்கையான ஒரு என்ன சொல்றது செயற்கையான ஒரு கஷ்டங்களுக்குள்ள தள்ளிக்கிட்டு இருக்கோம். அதை பத்தி யாருக்குமே அக்கறை இல்லாத ஒரு போக்கு, அதிகாரத்துக்கும் அக்கறை இல்லை, மற்ற மக்களுக்கும் அந்த அது அந்த அந்த ஒரு ஊர் அந்த ஒரு இடத்த தாண்டின வேற ஒரு வர்க்க மக்களுக்கும் அதை பத்தின அக்கறை இல்லை. இப்படி ஒரு சுத்தமா அக்கறை இல்லாத போக்கு நிலவுது. இதை பத்தி யாருக்குமே ஒண்ணுமே பண்ண முடியல. ஒரு கையாலாகாத இடத்துலதான் அரசியல்வாதிகளும் அதிகாரிகளும் இருக்காங்கிறது அவர் சொல்ல விரும்பின விஷயம். அதுக்கு ஒரு கருவியா தான் அந்த ஒரு த்ரில்லரை அந்த பதட்டத்தின் மூலமா வேற ஒரு சில விஷயங்களை ரொம்ப அழகா சொல்ல வந்திருக்காரு. நம்ம விவாத மேடை எல்லாமே நம்ம பாக்குறது தான். அது இடையிடையில அதை காட்டுறதுலாம் வந்து ரொம்ப பொருத்தமா இருந்துச்சு. ஏன்னா அப்படி ஒரு நியூஸ் நடக்கும்போது பார்ப்போம், அதெல்லாம் எல்லா இடத்துலையும் ரொம்ப கரெக்டா யூஸ் பண்ணியிருந்தாருன்னு தான் எனக்கு தோணுது. ஸோ அந்த வகையில படம் வந்து ரொம்ப கச்சிதமா இருந்துச்சு. அப்புறம் இன்னொரு விஷயம் வந்து பெண்கள் ஒரு இப்போ என்னதான் இருந்தாலும் நம்ம நமக்கு நமக்குன்னு ஒரு அரசியலை நம்ம தக வச்சு தகவ அமைச்சுப்போம், எது நம்மள விஷயங்களை ரொம்ப பாதிக்குதோ. அப்படி பார்க்கும்போது பெண்கள் பெண்களுடைய பிரச்சனைகளை வந்து நமக்கு வந்து ரொம்ப பாதிக்கிறதுனால ஒரு பெண்ணை வந்து எப்படி ஒரு படம் ட்ரீட் பண்ணுது அதை வச்சு அந்த படத்தை வந்து கண்டிப்பாக மதிப்பிட வேண்டியிருக்கும். அப்படி பார்க்கும்போது அவங்க சொன்ன மாதிரி பெண்கள் மைய படங்கள் நிறைய வந்திருக்கு. அதில் பாலச்சந்திர படங்கள்லாம் விட்டுருவோம் சரிங்களா. ஆனால் வந்து இந்த மாதிரி எனக்கு இந்த படத்தை வந்து பேரலாக தோணுது என்னன்னா, அந்த மாதிரி ஒரு கலெக்டர், ஐபிஎஸ் இந்த மாதிரி ஒரு அரு அதிகாரத்தில் பெண்கள் உட்கார்ந்துருக்கிற படங்களும் வந்திருக்கு. அர்ச்சனா ஐஏஎஸ், வைஜெயந்தி ஐபிஎஸ் இந்த மாதிரி படங்கள்லாம். இந்த படத்துலலாம் வந்து பேக்ரவுண்ட் பார்த்தேன்னா கண்டிப்பாக அந்த பொண்ணுக்கு வந்து ஏதாச்சும் ஒரு ஒரு என்ன சொல்றது பாதிக்கப்பட்டிருப்பாங்க. அவங்க வந்து அப்பா விட்டு ஓடி இருப்பாங்க, இல்லை அவர் கற்பழிக்கப்பட்டிருப்பாங்க. அந்த மாதிரி நடந்தா மட்டுமே ஒரு பொண்ணு பொங்கி எழுந்து மேலே வரணுங்கிற மாதிரியான விஷயங்கள் தான் இருக்கு. அதெல்லாம் வந்து அவர் எண்ண கூட எண்ணாம அப்படி இல்லை, ஃப்ளாஷ்பேக்கே கிடையாது. ஸோ இந்த இதை மாதிரி படங்கள் நிறைய வரணும். இதை வந்து அவர் பெருசா அது ஹைலைட் கூட பண்ணலை யாரும். ஆனால் வந்து நம்ம யோசிச்சு பார்க்கணும், இந்த மாதிரி படங்கள் வெகு இயல்பாக வந்து கொண்டே இருக்க வேண்டும். அப்பதான் வந்து இந்த மாதிரி இந்த அர்ச்சனா ஐபிஎஸ், வைஜெயந்தி ஐபிஎஸ் இந்த மாதிரி படங்கள் எல்லாம் இப்படிலாம் வந்ததுலன்னு கம்பேர் பண்ணி கூட யாரும் ஞாபகம் வச்சுக்க வேண்டிய இது இல்லாம இப்படி ஒரு ட்ரெண்ட் வரணும், இந்த மாதிரி நிறைய படங்கள் வரணும். அந்த வகையில் எனக்கு என்ன தோணுதுன்னா, நல்ல படங்கள் வருது, ஒரு ஒரு சமயம் வருது, மலையாளத்துல வர்றது இல்லையா, அங்க வர்றது இல்லையா அப்படின்னு. ஆனா ஆனா வந்தாலும் தமிழ் படங்கள் தமிழ்லையும் வந்தாலும் வெற்றி பெறது எது? எல்லா மொழிகளிலும் நல்ல படங்களும் வருகின்றன, மோசமான படங்களும் வருகின்றன, சமூகத்தை சீர்குலைக்கக்கூடிய படங்களும் வருகின்றன, சமூகத்தை மேம்படுத்தக்கூடிய படங்களும் வந்துட்டு இருக்கு. எந்த படம் வெற்றி பெறுது அப்படின்னு பார்க்கும்போது அறத்தோட வெற்றி நிச்சயமா நம்மளோட வெற்றி தான். ஏன்னா இதுக்கு முன்னாடி வந்த படங்களை நம்ம வெற்றியை கொடுக்கல. அறம் வந்து எனக்கு இது ஒரு பெரிய, உண்மையிலே இது மிகப்பெரிய கொண்டாட்டமான விஷயம். இப்படி ஒரு படம் வராதான்னு ஏங்கக்கூடியவர்களும் இப்படி ஒரு படம் வந்து இது வந்து எல்லா தரப்பிலையும் வெற்றி பெறவும் வச்சிருக்கு அப்படின்னா இந்த வெற்றியை அப்படியே தக்க வச்சக்கூடிய மாதிரி இன்னும் இன்னும் படங்கள் வர்றதுக்கு ஒரு ஊக்கத்தை கொடுக்கிற கொடுக்க விஷயத்துல அறத்தோட வெற்றி இன்னும் முக்கியத்துவம் பெறுது.
அப்புறம் வசனங்கள் சொன்னாரு. அப்புறம் பெண்களை பத்தி இன்னொரு விஷயம் சொல்லும்போது சின்ன சின்ன விஷயங்கள், ரொம்ப நு-, நுட்பமான சில விஷயங்கள் எனக்கு நோட் பண்ணி ரொம்ப ரொம்ப பிடிச்சிருந்துச்சு. அதுல வந்து அந்த கலெக்டர் அந்த கிட்டு வந்து பயங்கரமா பேசுறாரு, அவங்க அட்வைஸ்லாம் பண்றாரு. அவங்க அமைதியா தான் இருக்காங்க, ரொம்ப வீரவாசனம்லாம் காட்டல. அவங்க சொன்ன மாதிரி ஒரு ஹீரோவா இருந்தா பயங்கரமா வீரம் பேசியிருப்பாங்க. அந்த இடத்துல தான் எனக்கு இது தோணுது, அவங்க வந்து அதிகாரி வந்து அங்க எதுவுமே பெருசா பண்ணல, அவங்க எந்தவித ஹீரோயிசமும் பண்ணல, கையாலாகாத தனத்தை ரெப்ரசன்ட் பண்ற ஒரு, அ, ஹீரோவா தான் அந்த நயன்தாரா இருந்திருக்காங்க. இப்படி ஒரு கேரக்டர்ல நம்ம எந்த மாஸ் ஹீரோவும் நடிக்க சம்மதிச்சிருப்பாராங்கிறதே வந்து கேள்விக்குறிதான். ஏன்னா அவங்க எதுவும் பண்ணல, அவங்களுக்கு அங்க எங்க ஹீரோயிசமும் வைக்கல, அவங்க உள்ள குதிச்சு போய் அவங்க வந்து குழந்தைய தூக்கிட்டு வரல. She was helpless. அந்த கொ-, இன்னொரு குழந்தைய இது பண்றதுக்கு அவங்க வந்து துணை நிக்கிறாங்க, அவ்வளவுதான். அந்த இடத்துல அவங்க கால்ல விழுற, எனக்கும் சில சம்மதம் இல்லாத விஷயங்களா இருந்திருக்கு. கடைசியில அந்த குடும்பம் வந்து, ஆனா அது யதார்த்தம், கண்டிப்பா வந்து க-, கிடைச்ச உடனே கால்ல தான் விழுவாங்க, அதை விட்டுருவோம் நம்ம. அப்போ வந்து அவங்க என்ன சொல்றாங்க, அவர், அவர் வந்து என்ன சொல்றாரு, ஆஸ் அ சீனியர் நான் உனக்கு அட்வைஸ் பண்றேன் அப்படின்னு சொல்லும்போது, சீனியரெல்லாம் வேண்டாம், நீங்க நான் உனக்கு, நான் உன் வயசுல பெரியவன் அட்வைஸ் பண்றேன் அந்த மாதிரி ஏதோ நெருக்கமா, அதெல்லாம் வேண்டாம், நீங்க ப்ரொஃபஷனலாவே அட்வைஸ். இதை வந்து நான் ரொம்ப முக்கியமான ஒரு விஷயமா பாக்குறேன். ஏன்னா எவ்வளோ ஒரு உயர் அதிகாரியா இருந்தாலும் ஒரு பெண்ணுன்னு வரும்போது அவளை வந்து ஒரு உனக்கு உனக்கு அக்கறையா பண் பேசுறேன், உனக்கு இந்த, இந்த மாதிரி இடத்துல வந்து பெண்கள் விழுந்துருவாங்க, நீ சாத்து, நீ வந்து உன் வேலையை மட்டும் பாரு. அதை வந்து ரொம்ப அழகா அந்த லேடி சொல்லியிருந்தாங்க. அவங்க பெருசா வீராவேசம் ஒரு அது ரொம்ப யதார்த்தமா ஒரு பெண் வந்து எப்படி இருக்கணுமோ அந்த இடத்த, நீங்க அதெல்லாம் பேச வேண்டாம் சார், நீங்க உயர் அதிகாரியா மட்டும் பேசுங்கன்ற இடத்துல அட்டியை போடுறேன். எனக்கு அது நான் நோட் பண்ணி அது ஒரு பாடமா கத்துக்கிட்டேன். Because that these are these are the pitfalls பெண்களை விழ வைப்பாங்க உனக்கு. ஸோ அந்த அந்த விஷயத்துல அவங்கள ரொம்ப ஹெல்ப்லெஸ்ஸாவே காட்டல, ரொம்ப சூப்பரா காட்டியிருந்தாரு. ஏன்னா ஒரு ஹீரோவா இருந்தா கூட அவருக்கு ஒரு காட் ஃபாதர் இருப்பாங்க. அந்த மாதிரி நயன்தாராக்கு அதுல காட் ஃபாதர் காட் மதரே இல்லை, she is independent. அப்புறம் இன்னொரு வசனம் என்னை ரொம்ப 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 பாதிச்சது. நான் படம் முடிஞ்சு வந்து ஃபேஸ்புக்கில் அந்த வசனத்தை மட்டும்தான் போட்டேன் ஷாலின், எனக்கு ஞாபகம் வந்து எங்க எல்லாருக்கும் அது வந்து எல்லாத்தையுமே சொல்லிடுது. அவர் வந்து அந்த லவ் லவ் சீன் சொல்றாருல, அதுல வந்து பசங்களை பத்தி பேசிப்பாங்க தெரியுமா? அப்ப வந்து நமக்கெல்லாம் படிப்பு காசு சம்பாதிச்சு கொடுக்க வேண்டாம், மரியாதை சம்பாதிச்சு கொடுத்தா போய் நான் அழுதேன், லிட்ரலா அழுதேன். யாருக்கு படிப்பு கிடைச்சா படிப்புடைய வேல்யூ உண்மையிலேயே சமூகத்துல வருங்கிறதுக்கு வந்து அந்த ஒரு காட்சி வந்து உதாரணம். நமக்கு எல்லாம் கிடைச்சவனுக்கு படிப்பு கிடைச்சா என்ன பண்ணுவான்? அதை வச்சு அவன் இன்னும் காசு சம்பாதிக்க தான் பார்ப்பான். இது மக்களோட குணம், தனிப்பட்ட குணநலன்கள் கிடையாது. நம்ம கண் கூட பாக்குறோம். தலி-, தலித்கள் நல்லவர்கள் இல்லை, ஏழைகள் நல்லவர்கள் அப்படி கிடையாது. அவங்க அங்க இருக்காங்க, அவங்களுக்கு நீ உனக்கு படிப்பை கொடுத்தா அவங்க மேல வந்தா எப்படி இருப்பாங்க?
ஸோ அது வந்து ரொம்ப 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 அற்புதமான காட்சி சார். அதுக்காக உங்களுக்கு ஒரு ஸ்டாண்டிங் ஓவேஷன் கொடுக்கணும். அதுக்கு இன்னொரு சீன் வருது. அதுக்கு இந்த பக்கம் இந்த பக்கத்துல இருக்கிறவங்களுடைய மனநிலை என்னவா இருக்கணும்? இப்ப நயன்தாரா சொல்றாங்க மரியாதை, அவங்க ஏன் சார் நமக்கு மரியாதை கொடுக்கணும்? அப்படியே இவங்க எப்படி இருக்காங்க, இவங்களுக்கு எதிர் துருவத்துல இருக்கிற எல்லா ப்ரிவிலேஜும் கிடைச்சு கலெக்டரா இருக்கிற ஒருத்தி எப்படி இருக்கணும், அவங்க ஏன் நமக்கு மரியாதை கொடுக்கணும்ன்ற அந்த இடம் வந்து ரொம்ப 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 முக்கியமான இடமா பட்டுச்சு. நம்மளை வந்து நம்ம யார் யாருக்கோ நம்ம கை கட்டி நிக்கிறோம், அவனுங்களா நமக்கு மரியாதை கொடுக்குறாங்களா, இவங்க ஏன் நமக்கு மரியாதை கொடுக்கணும்னு கேட்குற இடம், அந்த ரெண்டு இடமும் வந்து எக்ஸாக்டா மேட்ச் ஆச்சு. அந்த புள்ளி தான் வந்து சமூகத்துக்கு தேவைன்னு எனக்கு தோணுச்சு. அப்புறம் அவங்க இன்னொன்னும் சொல்றாங்க, அந்த கலவரம் கலவரம் ஏற்படுத்தி இவளை ஓட விட்டுடலாம், அப்ப வந்து கலவரம் இது சொல்லிட்டு அவளை வந்து துரத்தி விட்டுடலாம், கலவரம்னு நினைச்சா வந்து கலவரம் ஏற்படுத்தினா கண்டிப்பா அதே சாக்கா சொல்லி இவளை துரத்திடலாம், காலையிலேருந்து உட்காந்து டார்ச்சர் பண்ணிட்டு இருக்கா அப்படின்னு சொல்றாங்க. கலவரம் நடக்குது, அவ நிதானமா அணுகுறா. ஏன் பப்ளிக் வந்து அன்ஆர்கனைஸ்டா இருப்பாங்க, நீங்க ஆர்கனைஸ் தானே, நீங்க அதாவது அப்படியே முளையிலேயே கிள்ளிடுறா, அவ தைரியமா நிக்கிறாங்க. ஸோ அந்த இடத்துலயும் வந்து அவ ஜெயிச்சிடுறா. ஸோ ஆக்சுவலா she is அவ்வளோ ஹீரோயிசம் அந்த கேரக்டர்ல கொட்டி கிடக்கு. எப்படி ஒரு ஹீரோ இருக்கணுமோ அப்படி இருக்கு. நம்ம அந்த மாஸ் ஹீரோ படங்கள்லாம் பார்த்து நம்ம சிரிக்கணுங்க, சத்தியமா சொல்றேன், அதை பத்தி கோவமும் படக்கூடாது. எல்லா படத்துக்குமே சிவலிங்கான்னு பேரை வச்சிடலாம், ஏன்னா வேற எதுவுமே கிடையாது, எல்லாமே ஒரு சிவலிங்கமா தான் இருக்கு. வர்ற மாஸ் ஹீரோ படங்கள் பூரா ஒட்டச்சு நொறுக்கணும், அந்த மாதிரி படங்களே வரக்கூடாது. இந்த படம் பொறுத்த வரைக்கும் இந்த படம் தான் உண்மையான ஹீரோ படம். Because it shows ஒரு ஒரு என்ன சொல்றது, மக்களை மக்களையும் ஹீரோவா காட்டுது. அதுக்கு துணை நீ அதிகாரியா என்ன பண்ண முடியும், அவளால என்ன பண்ண முடியுமோ அது அத்தனையும் நூத்துக்கு இருநூறு பர்சன்ட் அவ பண்றா. சிஸ்டமை வந்து அவ எக்ஸ்ப்ளாய்ட்டும் பண்ணல, எதையும் பண்ணல, சட்டத்தை மீ அந்த மீறலாம் பெருசா ஒண்ணும் மீறல. தன்னை மனிதாபிமானத்தோட என்ன செய்ய முடியுமோ அதை அதிகாரிகள் செஞ்சா மக்களால மக்கள் சக்தி இன்னும் மேம்படும் அப்படிங்கிற விஷயத்த வந்து ரொம்ப தெளிவா அந்த படம் சொல்லியிருக்கு. ஆனா முன்னாடியே சொன்ன மாதிரி காலில் விழுற சீன் கண்டிப்பா நீங்க கட் பண்ணிருக்கலாம், அது வந்து வச்சிருக்க வேண்டாம், எம்ப்ரேஸ் பண்ற மாதிரி இருந்திருக்கலாம். எனக்கு அது ஒண்ணுதான் தோணுச்சு, வேற ஒண்ணும் எனக்கு குறையாலாம் தோணல. Congratulations sir, thank you and I feel very honoured to speak here. Thanks, thank you Tamil Mudhal.